வணக்கம் நண்பர்களே, இன்று அதிசார குரு பற்றி பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இந்த அதிசார குரு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதாவது குரு கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து ஒரு வருடம் ஒரு கா ஒரு வீட்டில் ஒரு வருட காலம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் எவ்ரி இயர் ஒரு ஒரு ராசியாக சஞ்சாரம் மாற்றிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அது கரெக்டாக பன்னிரண்டு மாதம் ஒரு வீட்டில் சஞ்சரிக்கும் அப்படின்னு சொன்னா அது முன்ன பின்ன சில நாட்கள் வித்தியாசம் இருக்கக்கூடிய அமைப்பாக அது வரும். ஆனா ஆல்மோஸ்ட் ஒரு வருடத்திற்கு மேல் ஒரு வீட்டில் இருக்காது இந்த கிரகம். சோ பன்னிரண்டு ராசிகளையும் சுற்றி வருவதற்கு பன்னிரண்டு வருடம் ஆகக்கூடிய இந்த நிலையில் சில சமயங்களில் இந்த குரு கிரகம் அந்த கணிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படையில் அது அதனுடைய சஞ்சாரம் வந்து வேற சில ஒரு காரணங்களால், அது எந்த காரணம் அப்படிங்கிறத ஒரு கணித ரீதியில் விளக்குவதற்கு வேற ஒரு வீடியோல நான் கொடுக்கிறேன். அது மகர ராசிக்குள் பிரவேசம் பண்ணிய குரு ஒரு மூன்று மாத காலம் தான் ஆகி இருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த அதிசாரமாக ரொம்ப அதிவேகமாக மகரத்தை முழுவதுமாக ஃபாஸ்டாக கடந்து கும்பத்திற்குள்ளே என்ட்ரி ஆக போகிறார். இது எப்படி அதிசாரமாக போனாலும் சரி, எந்த ஒரு நிலையில் இருந்தாலுமே ஒரு இது பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி கொண்டாடக்கூடிய அமைப்பாக இது இல்லாவிட்டாலும் கண்டிப்பாக இங்கிருந்து அந்த கும்பத்திற்கு போகும் பொழுது இந்த குரு வந்து மகரத்தில் இருந்து பார்க்கக்கூடிய அந்த மூன்று பார்வைகளுமே அடுத்தது வந்து அந்த ஒரு ஆங்கிள் மாற்றத்தோடு அடுத்த மூன்று ராசிகளை பார்க்க தொடங்குவார். சோ இந்த ஒரு பயிற்சி வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு நல்ல யோகமாக பல ராசிக்காரர்கள் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமாக ஒரு துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் அவர் அதிசாரமாக சென்றாலும் சரி, நார்மலாக ஒரு ஒரு ஸ்லோ ஒரு மோஷன்ல நார்மல் ஒரு ஒரு அவருடைய ஸ்பீட்ல வந்து ஒரு வருடத்தை ஒரு ராசியில் முழுவதுமாக கடந்து அடுத்த ராசிக்குள் என்ட்ரி ஆகி அவருடைய பார்வை வந்து அந்த ராசிக்கு வந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் ஒரு பார்வை குருவினுடைய பார்வை வந்து விட்டது அப்படின்னா அது வந்து ஒரு அக்கௌண்டபிள் பார்வை தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய பார்வை அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்பொழுது வந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆன நிலையில் இப்பொழுது ரொம்ப ஃபாஸ்டா அந்த குருவுடைய சஞ்சாரம் வந்து நகர்ந்து கொண்டு கும்பராசிக்கு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி கும்பத்திற்குள் அவர் பிரவேசம் செய்ய போகிறார். ஆனா இந்த பயிற்சியை வந்து நம்ம குரு பயிற்சியாக கொண்டாட போவதில்லை அப்படிங்கிறதுனால எவ்வளவு நாளா அங்க இருக்க போகிறார் அப்படின்னா ஏப்ரல் பிப்த்ல இருந்து அவர் செப்டம்பர் பதிமூன்று வரைக்கும், அதாவது ஐந்து ஏப்ரல் முதல் பதிமூன்று செப்டம்பர் வரை அவர் கும்பத்தில் இருக்க போகிறார். இது வந்து ஒரு பெரிய அற்புதமான நல்ல ராஜயோகம் எல்லா ராசிகளுக்குமே. இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த ஒரு விளக்கத்தை பார்த்துவிட்டு மேஷ ராசிக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்து விடலாம். மேஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டிற்கு குரு வந்திருக்கிறார். ஆனால் மேஷம் வந்து காலச்சக்கரத்தின் ஒன்றாம் வீடு, காலச்சக்கரத்திற்கு மேஷத்திற்கு இரண்டிற்குமே பாதக வீடு அந்த பதினொன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த கும்பம். ஆனா பாதகாதிபதி ஆகிய அந்த கும்பத்திற்குடைய சனி அந்த பாதகஸ்தானத்திலிருந்து மறைந்திருப்பதனால் இந்த வருஷம் இருக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி அற்புதமான ஒரு லாபத்தை இவங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பாக இங்கு வருகிறது. ஏனென்றால் பாதகஸ்தானம் தான் அது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அங்க இருக்கக்கூடிய குருவை எந்த விதத்திலும் தடை பண்ணாமல் தொல்லை பண்ணாமல் பாதகாதிபதியும் மறைந்திருக்கிறார். சோ லாபஸ்தான குருவாக அற்புதமாக அவர் நல்ல ராஜயோகத்தை செய்வார். உங்களுக்கு எடுத்த காரியங்கள், புது முயற்சிகள் எல்லாம் அற்புதமான வெற்றி, உங்களுடைய புத்திர வகையில் லாபம், வாழ்க்கை துணைக்கு நினைத்த காரியம் நினைத்த வகையில் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல காலம். ஏனென்றால் உங்களுடைய மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியை குரு பார்க்க போகிறார். அங்கிருந்து கும்பத்திலிருந்து மிதுனத்தை பார்க்கிறார், கும்பத்திலிருந்து சிம்மத்தை பார்க்கிறார், கும்பத்திலிருந்து துலாம் என்று சொல்லக்கூடிய வீட்டை பார்க்கிறார். சோ மூன்று வந்து மிதுனம் வந்து உங்களுடைய தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம். தென் சிம்மம் வந்து உங்களுடைய புத்திரஸ்தானம், தென் துலாம் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ. ஸோ ரொம்ப முக்கியமான உங்களுக்கு உங்களோட வாழ்க்கை துணைக்கு இரண்டு பேருக்குமே வந்து ரொம்ப நல்ல ஒரு காலகட்டம். உங்களுக்கு வீட்டுல கடன்கள்லாம் அடைந்து நல்ல ஒரு யோகமான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. கணவன் மனைவி குழந்தை, எஸ்பெஷலி உங்களுடைய முதல் குழந்தைன்னு சொல்லக்கூடிய ஒரு மூத்த குழந்தைக்கு நல்ல லாபஸ்தானம், ஒரு அற்புதமான ஒரு ஆக்டிவேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ ஒரு வீட்டுல வந்து மூன்று பேருக்கு வந்து ஒரு லாபஸ்தானம் ஆக்டிவேட் ஆகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அது ஒரு கோடீஸ்வர யோகம்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கூட அது வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக இங்கே நம்ப வேண்டும். அதற்கேற்றாற் போல தசாபுத்திகளும் இயற்கையான அவர்களுடைய ஆக்டிவேட் ஆகக்கூடிய அந்த தசால இருக்கக்கூடிய பிளானட்ஸும் இவங்களுக்கு கோஆபரேட் செய்தால் கண்டிப்பாக இந்த ஒரு அதிசார குருவே ஒரு ஆறு மாதமே இவங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமான ராஜயோகத்தை செய்துவிடும் அப்படிங்கிறது ரொம்ப உறுதியான பலன். எப்படி உங்களுடைய மூன்று பேருக்கும் பதினோராம் வீடு ஆக்டிவேட் ஆகுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான அதிர்ஷ்டமான அமைப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து இங்க ரொம்ப ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான விஷயமாக மேஷராசிக்காரர்களுக்கு இங்க நான் ஷேர் பண்ணிக்கிறேன். தென் குழந்தைகள் வகையில் திருமண யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தேடி வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஐந்துன்னு சொல்லக்கூடியது உங்களுடைய முதல் குழந்தை. அண்ட் கும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு வந்து உங்களுடைய புத்திரஸ்தானத்திற்கு நேர் ஏழாம் வீடு. சோ உங்களுடைய முதல் குழந்தைக்கு வாழ்க்கை துணை தேடி வரக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஏழுல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார். சோ உங்களுக்கு பூர்வ புண்ணியம் அதிகரிக்கும். உங்களுடைய உபாசனா மந்திரங்கள், உங்களுடைய பூர்வீக தெய்வ அருள், பூர்வீகத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியோட ஷேர், இந்த மாதிரியான விஷயங்கள் அண்ட் இந்த மாதிரியான எல்லா உங்களோட பூர்வீகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடக்கூடிய காலம், இதெல்லாம் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு பலத்தை கொடுக்கும். அண்ட் ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடியது உங்களோட குழந்தைங்கிறதுனால அவங்களுடைய பலமும் அதிகரிக்கும். அவங்களுடைய தனியான வாழ்க்கையில் அவங்களுக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை துணை அவங்கள தேடி வரக்கூடிய காலகட்டம். சோ ரொம்ப அற்புதமாக இது காதல் திருமணமாக அமையக்கூடிய வாய்ப்பும் இவர்களுக்கு, அதாவது உங்களுடைய குழந்தைகளுக்கு, மேஷத்தின் குழந்தைகளுக்கு காதல் திருமணம் கைகூடி வருவதற்கு உண்டான வாய்ப்பும் அதிகம் இருக்கிறது. சோ மாணவர்களுக்கு என்ன அப்படிங்கறத ஒரு இந்த வீடியோல பார்த்து விடலாம். சோ மேல் படிப்பிற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி மேஷ லக்னக்காரர்களுக்கு இந்த ஒரு ஐந்தாம் வீட்டு ஆக்டிவேஷன் குரு பார்ப்பது அப்படிங்கிறது மூன்றாம் வீடு எடுத்த காரியம் வெற்றி, ஐந்துங்கிறது உங்களுடைய ஹையர் மைண்டு மேல் படிப்புன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஹையர் ஸ்டடீஸை குறிக்கக்கூடிய வீடுங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம். நீங்க கண்டினியூ பண்ணலாம். நீங்க விரும்பியபடி உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அமையும். நீங்க நினைத்த இடத்துல படிக்க முடியும். ஆனால் எட்டுல இருக்கக்கூடிய கேதுவை நம்ம மறக்கக்கூடாது. ஏன்னா மேஷத்திற்கு எட்டு விருச்சிகத்தில் கேது கிரகம் நிற்கிறார். ஸோ நிதானமாக நீங்க இருக்க வேண்டும். முதல்ல ரெண்டு வாட்டி நீங்க அப்ளிகேஷன் போடும்பொழுது ரிஜெக்ட் ஆகலாம். இல்ல நீங்க எல்லாருக்கும் வந்து உங்களுக்கு ஒரு சில ஒரு இன்டிமேஷன் ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு மட்டும் தாமதமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நீங்க நிதானமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அல்டிமேட்டா சக்சஸ் உண்டு அப்படிங்கிறத நீங்க நம்ப வேண்டும். ஸோ ஒரு வருடத்திற்கு முக்கியமான பரிகாரமாக இங்க வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது எட்டுல இருக்கக்கூடிய கேதுவிற்காக நீங்க விநாயகர் வழிபாடு தொடர்ந்து செய்வது வந்து உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே தடைகளை நீக்குவது உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பரிகாரமாகவும், உங்களுடைய வாழ்க்கை துணை ரீதியிலாகவும் அவர்களுடைய வருமானத்தை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய பரிகாரமாகவும் இது ஒரு நல்ல பரிகாரமாக வருகிறது. இது தவிர ராகு பகவான் ராகு கிரகம் வந்து என்ன செய்கிறது அப்படின்னா உங்களுடைய வருமான உயர்வு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழிலில் சிறந்த லாபம் அனைத்தையும் கொடுக்கிறார். சோ இந்த வருஷம் வந்து இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு ஒரு இயற்கையாக பார்த்த ஒரு அற்புதமான ஒரு ராஜயோக பலன் அப்படின்னு சொல்ல வேண்டும். ஏன்னா பத்தாம் வீட்டில் ஆட்சி பெற்ற சனி கிரகம் பத்திலே இருந்து தன்னுடைய பலத்தை மெதுவாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிவிட்டு அங்கிருந்து பதினொன்றாம் வீட்டிற்கு ரொம்ப ஃபாஸ்டாக அதிசாரமாக வந்த குரு இப்ப ஆக்டிவேட் பண்ணக்கூடிய வீடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அல்டிமேட்டான ஒரு பொருள் வரவு. குடும்பத்துல ரொம்ப நாளைக்கு பிறகு அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பொருளாதார ரீதியில் அவங்க எதிர்பார்த்த அவர்கள் எதிர்பார்த்த ஒரு ஒரு பொசிஷனை ரீச் பண்ணக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய குழந்தைகளுடைய நலன், அவங்களுடைய அவங்களுடைய லைஃப் செட்டில் பண்ணக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், திருமணம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கூடி வருவது இவர்களுக்கு ரொம்ப அற்புதமான ராஜயோகமாக இந்த அதிசார பயிற்சி மேஷராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. நன்றி நண்பர்களே. நீங்க எல்லாரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள உங்களுடைய நண்பர்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. Thank you.